Hi viewers, Amarnath Capital Mart Academy. So market பார்க்கும்போது ரொம்ப வந்து வருத்தமாக இருக்குது. மே மாதத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஆயிரம் பாயிண்டில் அப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை மந்திச்சு விட்டு அப்படியே திரிஞ்சிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்டை எவனோ சுனி வச்சிட்டோம்னோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதே பெரியவனா தான் நாசுக்காக வந்துட்டு யார் கண்ணு பட்டுச்சோ தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அது மாதிரி வர மாட்டேங்குது. தென் வந்து க்ளோசிங் பேசிஸ் லாஸ்ட் வீக் இந்த வீக் பார்க்கும்போது ஜஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு நானூற்றி இருபத்தோரு பாயிண்ட் மட்டும்தான் வந்து டோட்டலாகவே வந்து விளையாண்டுருக்கான். இந்த வீக் ஹை அண்ட் லோ பார்த்தீங்கன்னா four twenty one points. So ஃபைனலாக முடிஞ்சது minus two sixty six points. So இந்த நானூறு பாயிண்ட் அப்படின்றது ஒரு முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாலட்டைல் மார்க்கெட்டில் வந்து சாதாரணமாக பார்ப்போம். ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட் நானூறு பாயிண்டில் சாதாரணமாக பார்ப்போம். அப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இப்போ Nifty யை வந்து இந்த நிலமையில பார்க்குறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒன்றும் முடியல, நம்மளால வந்து மார்க்கெட்டை உட்கார முடிய மாட்டேங்குது. ஸோ அப்படி தான் போயிட்டு இருக்குது மார்க்கெட்டு. பார்க்கலாம், எல்லாமே டீட்டெயிலாக வந்துட்டு நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஸோ இங்கே பேசுகிறது எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்கான தான். ஸோ இதை பேஸ் பண்ணி எந்த ஒரு ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் எடுக்காதீங்க. எப்போவுமே ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டோம்னாக்கா நம்முடைய ஓன் அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா Nifty வந்துட்டு இரநூத்தி மூணு பாயிண்ட் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கௌரவமாக வந்து முடிஞ்சிருக்க வேண்டியது. லாஸ்ட் ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டு ஒரு நல்ல ஆட்டம் போட்டாங்க. ஒரு அறுபது பாயிண்ட் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து இறக்கி விட்டாங்க. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சிவியராக வந்து ஒரு நெகட்டிவ் தெரியுது. அதே மாதிரி Bank Nifty வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. எகின் அந்த Nifty இறங்குனதுனால வந்துட்டு Bank Nifty ஒன்று தான் Nifty இறங்கியிருக்குன்னு சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு point six two. Then I T வந்து கழுது தேஞ்சி கட்டருமான கதையாக வந்துட்டு one point eight seven point இன்றைக்கும் மைனஸில். ஸோ அது எங்கே சப்போர்ட் எடுத்து எங்கே நிற்க போகுதுன்னு தெரியல. அதெல்லாமே நம்ம ஷார்ட்டில் வந்து விலாவரியாக பார்க்கலாம். ஸோ then வந்து ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா லார்ஜ் கேப் வந்து point nine one percentage, mid cap, small cap, micro cap எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மோர் தென் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல போயிருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸ் அப்படின்றது என்னன்னாக்கா இந்த Nifty large cap, mid cap, small cap, micro cap, இந்த Nifty யில் ட்ரேட் ஆகிற அந்த டாப் செவன் ஃபிஃப்டி ஸ்டாக் இருக்கு இல்லையா, அதாவது வந்து டோட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹோலிஸ்டிக் வியூ அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஓவரால் பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஊர் உலகத்தில் அத்தனை மார்க்கெட்டும் வந்து நல்லா போயிட்டுருக்குது. நம்ம மார்க்கெட்டுக்கு மட்டும் என்ன கேடு வந்துச்சுன்னு தெரில. எந்த மாதிரி இந்த அநியாயத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, நெகட்டிவ்ல போகிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு வாலட்டைலாக இருக்குன்னாக்கா அதுவும் கிடையாது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் செல்லர்ஸ் மட்டும்தான். ஆப்ஷன் பையர்ஸ் மட்டும்தான் ரொம்ப திண்டாட்டமாக போயிட்டு இருக்குது. ஓகே, செக்டர் இண்டெக்ஸ் பார்க்கலாம்.
ஸோ செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி Pharma Sector வந்து minus thirty three point. So ஃபார்மாவை உள்ளடக்கிய இந்த ஹெல்த் கேர் பார்த்தீங்கன்னாக்கா minus two point seven seven. ஆக்சுவலாக நம்ம டேரிஃப் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா ஃபார்மாவுக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம். அதுக்கு போய் எதுக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் வந்து இறங்குனாங்கன்னே தெரியல. நம்ம காலேஜ் நம்ம இந்தியன் வாரன் பஃபட் நம்ம ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா ஒரு விஷயம் சொல்லுவார், மார்க்கெட்டையும் கட்டின பொண்டாட்டியும் புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது தீர்க்க தரிசியாக கரெக்டாக சொல்லிட்டு போயிட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அந்நியத்துக்கு எதுக்கு அடிச்சானுங்கன்னே தெரில. ஃபார்மாவெல்லாம் மூணு பாயிண்ட்டுக்கு மேலே மூணு பர்சன்டேஜ் மேலே வந்து இன்றைக்கி நெட்டில் இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ ஓரம் வஞ்சனை எல்லாமே எல்லாமே நெகட்டிவ். ஒன்றே ஒன்று தப்பிச்சு பொழைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி மட்டும் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்குது. மற்ற எல்லாமே வந்து நல்ல ஒரு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வந்து சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, அப்படி தான் இருக்குது. ஓகே, நம்ம சார்ட்டில் பார்ப்போம் எல்லாமே இன்னும் ஃபர்தர் எப்படி இருக்குது அப்படின்றத. ஓகே, ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா மா இதான் மா இதில் மேலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த ஆயிரம் ஆயிரம் பாயிண்ட் ஆயிரத்தி நூறு பாயிண்ட்லேயே வந்து போயிட்டு இருக்குது. அதில் மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னாக்கா இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் தான் வந்து நிறைய வந்து ட்ராவல் ஆன இடம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லிட்டு இருந்தோம் twenty five thou twenty four thousand five hundred அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்துருச்சு. ஸோ இது நெக்ஸ்ட்டு பிரேக் ஆச்சுனாக்கா ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே தான் நெக்ஸ்ட்டு சப்போர்ட் கிடைக்கும் twenty three seven hundred. So அங்கேருந்து இந்த பிரேக் ஆச்சுன்னா அனதர் ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து நம்ம டவுன் சைடு எதிர்பார்க்கலாம். போகிற போக்கில் பார்த்தா இந்த சப்போர்ட் வந்து உடைக்கிறது தான் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம், இங்கே ஏதாவது நெக்ஸ்ட் வீக்கில் இங்கே ஏதாவது சப்போர்ட் எடுத்து ஏதாவது டோன் ஆகுதான்னு பார்க்கலாம். இந்த டூ டேஸ் வந்து வேறு கொஞ்சம் சாட்டர்டே சண்டே ஜியோ பொலிட்டிக்கல் என்ன ஆகுதுன்னு தெரியல. அதை பேஸ் பண்ணி அது வந்து ஸோ டிசைட் ஆகும். ஸோ சப்போ ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நல்ல ஒரு விஷயம். தென் நம்முடைய Bank Nifty பார்க்கும்போது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப க்ளோஸ் டு சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னா fifty five six hundred and எயிட்டீனில் இருக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்துட்டு சப்போர்ட், நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா minus three forty four point வந்து முடிஞ்சிருக்கு. பட் பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி தான் இருக்குன்னு தான் சொல்லலாம். நம்ம Nifty மாதிரி வந்து ரொம்ப மோசமாக இல்லாமல், இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் யார் பார்த்தீங்கன்னாக்கா Nifty ஐடி தான் மெயின் கல்பிரிட் அதுதான். ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா கர்ண கொடூரமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்ட்டி சிக்ஸ் எயிட் ஹண்ட்ரட் வந்து ஃபஸ்ட் லெவல் சப்போர்ட் பிரேக் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைசிவ் கேண்டில், அதனுடைய ஃபாலோ அப் நல்லா நீட்டாக அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் தான். ஸோ அது வரைக்கும் வரதுக்கு கூட சான்சஸ் இருக்க மாதிரி தான் தெரியுது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மைனர் சப்போர்ட்டாக இந்த இந்த ஜோன் வந்து ஆக்ட் ஆகும்.
Thirty three thirty five five hundred. So அதுவும் வந்து பெரிய ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு strong support thirty three. So இது வந்து போகிற போக்கு பார்த்தா தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வந்து Nifty ஐடி கண்டிப்பாக வரும். ஸோ இது வந்து கண்டிப்பாக Nifty இன்னும் ட்ராக் பண்ணும். இப்போ நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, நெக்ஸ்ட் சப்போர்ட் வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீ செவன் ஹண்ட்ரட்ல தான் Nifty க்கு வரும். Twenty four five hundred break ஆச்சு அப்படின்னாக்கா இந்த சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த twenty four five hundred break ஆச்சுனாக்கா next வந்து டுவெண்ட்டி த்ரீ செவன் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தேன். ஸோ Nifty ஐடி வந்து இது பிரேக் இந்த இடத்துக்கு வர்றது கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னாக்கா நம்ம Nifty கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல எதிர்பார்க்கலாம். Because இது வந்து செகண்ட் ஹையஸ்ட் வெயிட்டேஜ் உள்ள செக்டர் இது Nifty ஐ ஐடின்றது Nifty யில் செகண்ட் ஹையஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து மார்க்கெட் சினாரியோ. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எந்த ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டும் மார்க்கெட்டில் தெரியல. இப்போ வந்து இந்த நம்முடைய டேரிஃப் ட்ரம்ப்புடைய அட்டகாசம் வந்து தாங்க முடியல. ஒரு படத்தில் வடிவேலு சொல்ல அப்படி இல்லையா, ஒன் என் சரசம் பண்ணுறதுக்குனே உங்கள் ஆத்த பெற்று போட்டுக்கல அப்படின்ற மாதிரி எல்லா கண்ட்ரிஸும் வந்து டேரிஃபை பார்த்து அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த ஆளுடைய தொல்லை வந்து தாங்க முடியல. ஸோ இது வந்து ஒரு பெரிய ரிஃப்ளெக்ஷன் மார்க்கெட்டில் கொடுத்துட்ருக்கு. சரி, இதுதான் நம்ம மார்க்கெட், அவங்க மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அவங்களது வந்து நல்லா தான் இருக்குது, கிட்டத்தட்ட வந்து ஆல் டைம் ஹை பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா டவ் ஜோன்ஸ் வந்துட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு, point seven four percentage. So அவங்களோட immediate support forty four thousand, நல்ல ஒரு strong support. So last time கூட வந்து ஒரு டைம் மட்டும் அது பிரேக் பண்ணது வந்தது, பட் ஸ்டில் வந்து க்ளோசிங் வந்து அதுக்கு மேலே தான் வந்திருக்கு. ஸோ அது வந்து again near all time high ரேஞ்சிலேயே தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னாக்கா பிரச்சனை மற்றவங்களுக்கு தானே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதுதான் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்குது. தென் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மொமெண்டம் வந்து ஸ்டில் இருக்குது. ஈவன் டவ் ஜோன்ஸ் கூட பார்த்தோம் வந்து ஒரு சைட் வேஸில் இருக்குது கரண்ட்லி, அந்த மொமெண்டம் வந்து லாஸ் ஆகிடுச்சு. பட் நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. பட் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு பாருங்கள். ஸோ எக்ஸப்ட் எஸ்டர்டே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் வந்து மைனஸில் வந்திருக்கு, point three seven percentage. So இப்போ immediate support six thousand three hundred வந்து இமிடியேட் சப்போர்ட்டாக இருக்கும். அது பிரேக் ஆச்சுன்னாக்க நெக்ஸ்ட் ஸ்ட்ராங் சப்போர்ட் ரீஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா six thousand fifty six thousand hundred இந்த ரீஜன் வந்து நல்லா strong second level support act பண்ணும் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மார்க்கெட் வந்து நல்லா தான் இருக்குது. தென் அவங்களுடைய நாஸ்டாக் காம்போசிட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நேற்று வந்து பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜ் தான் minus, just point seven percentage. பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மொமெண்டமில் தான் இருக்குது. ஸோ பிரச்சனை யூஎஸ்னால மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை தவிர யூஎஸ் நல்லா தான் இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட் நல்லா ஸ்டேபிளாக இருக்குது. நம்ம மார்க்கெட்டுக்கு தான் வந்து இந்த கூத்து எல்லாமே. ஸோ இதை பல பேர் சொல்கிறது வந்து ஜான் ஸ்ட்ரீட்டுக்கு எடுத்ததுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடியே நம்ம மார்க்கெட் கன்சால்டேஷன் ரேஞ்சில் தான் இருந்து பெரிய வால்டாலிட்டி எதிர்பார்க்க இல்லை. பட் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மோசமாயிடுச்சு நிலைமை. ஸோ செபியும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த ஃபைவ் லேக்ஸ் அந்த கான்ட்ராக்ட் வேல்யூலேருந்து டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு வந்து கான்ட்ராக்ட் வேல்யூ எடுத்துகிட்டு போகிறோம், because நாங்கள் வந்து வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து காப்பாற்ற போகிறோம், அப்போ தான் வந்து இண்டஸ்ட்ரியில் ட்ரேட் பண்ணுறது கம்மி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பதிலாக செபி என்ன பண்ணலான்னாக்கா, இப்போ ஜான் ஸ்ட்ரீட்டை பிடிச்ச மாதிரி மாதத்துக்கு இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு இது மாதிரி யாரோ ஒருத்தர் பிடிச்சி பெனால்ட்டி போட்டாங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து வால்டிலிட்டி இருக்கிறது இண்டஸ்ட்ரியில் ட்ரேட் பண்ணுற மாட்டாங்க. ஸோ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதை விட்டு வெளியில் போயிடுவாங்க. ஸோ இன்டைரக்டாக இது ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக செபிக்கு இருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இன்னொன்று செபிக்கு அது மாதிரி பண்ணும்போது ஒரு வருமானமும் வரும். இப்போ ஜான் ஸ்ட்ரீட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் க்ரோர் வந்துருக்குது செபிக்கு, அது மாதிரி வரும். இப்படியெல்லாம் நினைக்க தோணுது. ப்ராக்டிக்கலாக என்ன பார்ப்போம் செபி என்ன பண்ணுது அப்படின்ட்டு. தென் வந்துட்டு நாளைக்கு வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறேன். அது வந்து ஆப்ஷனில் வந்து நம்ம ஐடிஎம் எடுத்தால் பெஸ்ட்டாக, ஏடிஎம் எடுத்தால் பெஸ்ட்டாக, ஓடிஎம் எடுத்தால் பெஸ்ட்டாக, இதில் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாக இருக்கும், லாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது அந்த வீடியோவில் வந்து நல்ல ஒரு ஒரு டீப் இன்சைட் கிடைக்கும். ஸோ நாளைக்கு அந்த வீடியோ எதிர்பார்க்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ மீண்டும் நாளைக்கு அந்த வீடியோவில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஒரு கேப்புக்கு அப்புறம் தான் பண் இப்போ வீடியோ திருப்ப நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, bye, thank you.